Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து அஞ்சலியை நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ லாவண்யா அங்கே வராங்க. என்னாச்சு ராகவ், எப்பவும் போல டல்லாவே இருக்கே, என்னதான்ப்பா உனக்கு பிரச்சனை? அந்த அபியை கல்யாணம் பண்ணத்துலேருந்து ராகவ் நீ நீயாவே இல்லைன்றாங்க. நீ எது எடுத்தாலும் ஏன் அபியை வந்து ப்ளேம் பண்ணுற? அபிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னுடைய அக்கா என் மேலே கோபத்தில் இருக்காங்க, அதனால தான் நான் வருத்தத்தில் இருக்கேன். என் அக்கா எப்பவுமே என் மேலே கோவப்பட்டதே கிடையாது. எப்பவுமே ஒரு நிமிஷம் கூட என்னை வந்து பிரிஞ்சு இருந்தது கிடையாது, பேசாமல் இருந்தது கிடையாது. ஆனால் இந்த இஷ்யூ நடந்ததுலேருந்து என்கிட்ட என் அக்காவும் சரி என் பாட்டியும் சரி என்கிட்ட சரியாக பேசுறதே இல்லை. அது எனக்கு மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்றாங்க. இங்கே பாரு ராகவ், அபி எப்போ உன் வாழ்க்கையில் வந்தாலும் அப்பத்திலிருந்து தான் உனக்கும் உன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் பிரச்சனை. அது நல்லா நீ யோசிச்சு பார்த்தாவே உனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அபி அப்படிப்பட்டவ தான். அவ எல்லாரையுமே கைக்குள்ளே போட்டுக்கிட்டு உன்னை ஆட்டி படைச்சிட்டு இருக்கா, அதுதான் உண்மை. ஏன்னா உன்னை கைக்குள்ளே போட்டுக்க முடியல, அதனால வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே நல்லவ மாதிரி நடிச்சுதான் அவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. முதல்ல அபியை வந்து நீ டைவர்ஸ் பண்ணு, அவளை விட்டு விலகிரு, அப்பதான் உனக்கு எல்லாமே நல்லதுன்றாங்க. உடனே ராகவ் கோவப்பட்டு, அபி என்னுடைய ஒய்ஃப், அவளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறையாவது கொஞ்சம் யோசிச்சு பேசு, இனி அவளை பத்தி ஏன் முன்னாடி தப்பா பேசாத, அவ என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு ராகவ் வேற லெவல்ல வந்து அபிக்காக சப்போர்ட் பண்ணி லாவண்யாவை திட்டுறாங்க. இந்த விஷயம் அபிக்கு தெரிஞ்ச எந்த அளவுக்கு சந்தோஷப்பட போறாங்க அப்படிங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.